இது வந்து ஏ கிரேடு கல், இதோட விலை வந்து இருபத்தி ஏழு ரூபா. இது பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் கல், இது வந்து முப்பது ரூபா. இந்த கல் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபா ப்ரீமியம் கல். இப்போ எல்லாமே வந்து இது வந்து அறிமுகப்படுத்துகிறோம். இப்போ நான் நிற்கிற இடம் நம்ம கம்பெனி பேர் கிளாசிக் பிரிக்கு, ஊர் மலப்புரம். இப்போ இருபத்தேழு முப்பது முப்பத்தஞ்சு. இது என்ன பண்ணுறோம்னா ஃபஸ்ட்டு கல், இந்த இருபத்தேழு ரூபா கல் எதை வச்சு தயார் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லேட்ரைட்டு சாயிலும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராம்கோல சூப்பர் ஃபாஸ்ட் சிமெண்ட்டை வச்சு நம்ம தயார் பண்ணுறோம். ரெண்டாவது இந்த முப்பது ரூபா கல் இதை வச்சு நாம் தயார் பண்ணுறோம். எதை வச்சு தயார் பண்ணுறோம்னா ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்குங்க, கல் வாங்கினவங்களா இருந்தாலும் இன்னமே வாங்க போகிறவங்களா இருந்தாலும் இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கணும். இல்லைன்னா கல் வாங்குறதுக்குள்ள மூளை குழம்பி போய் எதை வாங்குறதுன்னு தெரியாமல் ஆயிடுவோம். இப்போ அதுக்காக தான் மெனக்கட்டு ஓடிட்டு இருக்க கம்பெனியை நிப்பாட்டி ஸ்டாஃப் எல்லாரையும் வர வச்சுட்டு, அதே மாதிரி நம்மளோட பார்ட்னரும் பின்னாடி இருக்காப்புல, எல்லாரையும் நிற்க வச்சு இந்த வீடியோ பண்ணுறோம். இது வந்து வீடியோ பண்ண வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை. அதனால் இடையில எங்கேயுமே நிப்பாட்டாமல் பார்த்துருங்க. போனால் போது பத்து நிமிஷம் வந்தாலும் இருபது நிமிஷம் வந்தாலும் பார்த்துருங்க. இது முக்கியமான வீடியோ. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா எங்கே வேணுமாலும் போய் ஏமாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போது இது வந்துட்டு ஏ கிரேடு கல், Ramco super fast cement, rate வந்து இருபத்தேழு. இது வந்துட்டு முப்பது ரூபா ஏ ப்ளஸ் கல். இதுக்கு போடுற சிமெண்ட் வந்து Coromandel cement fifty three grade. ஆறு மணி நேரத்தில் செட் ஆகும்னு சொன்னாங்க சொன்னாங்கல்ல ஆறு மணி நேரத்தில் செட் ஆயிரும் ஓரளவுக்கு. இது வந்துட்டு அந்த கல். இது வந்து ப்ரீமியம் கல், ரேட்டு வந்து முப்பத்தஞ்சு ரூபா. இதுக்கு போடுற சிமெண்ட் வந்து பிஎஸ்சி சிமெண்ட்டு, ஸ்லாக் சிமெண்ட்டு. நீங்கள் போய் சர்ச் பண்ணி பாருங்க, தெரியலனா கடற்கரையில் கடலோரமாக கட்டுறவங்க, உப்பு காற்று படுறவங்களுக்கு வந்து கல் அரிப்பு வராது. அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலாக தயாரிக்கிற ஒரு கல். இப்போ நாங்கள் வந்து மூணு மிஷின் வச்சுருக்கிறோம், டபுள் கம்ப்ரெசிவ். ஒரு மிஷின் வந்து நம்ம கேரளாவில் தயார் பண்ணது, ரெண்டாவது மிஷின் வந்து ஜப்பானில் எடுத்துகிட்டு வந்தது நானோ டெக்னாலஜி உள்ள கல். மூணாவது வந்து இடையில நம்ம முதலாளி நம்மளோட பார்ட்னர் எல்லாரும் போய் நம்ம சைனாவில் போய் எடுத்துகிட்டு வந்த கல். மெயின் பார்ட்ஸ் மட்டும் நம்ம சைனாவில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். மற்றதெல்லாம் நம்ம வந்து கோயம்புத்தூரில் கொடுத்து அசம்பிள் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி கல் உள்ள வேற எந்த கம்பெனியும் கேரளாவில் கிடையவே கிடையாது, நம்ம மட்டும்தான். நீங்கள் நேராகவே பார்க்கலாம். நேராக அங்கேருந்து வந்து கூட நம்ம கம்பெனி ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் வந்து நாலு மிஷினு, நாலுமே ஹெவி ஹைட்ராலிக்கு டபுள் ப்ரெஸ்ஸிங்கு போட்டு நம்ம அடிக்கிறோம். இப்போ இந்த மூணு கல்லை இங்கே காமிச்சாச்சு. இந்த மூணு கல்லையுமே நாம் வந்து எப்படி தயார் பண்ணுறோம், அந்த மிஷினோட குணம் என்ன, அது எல்லாமே நம்ம வரிசையாக உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். யாரும் ஸ்கிப் பண்ண வேணாம். இதில் வந்து ட்விஸ்ட் இருக்குது, அதான் மெயின். வாங்க போகலாம் உள்ள. ठीक है भाई, तुम काम करो.
இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நம்ம நுழையிறோம். மெயின் கேட் வந்து அங்கே இருக்குது. இதை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா இதை காமிச்சு கொடுத்த அஜ்மல், இதெல்லாம் வெட்டுப்பாறை, வெட்டுக்கல் வெட்டி எடுத்த இடம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு ஏக்கர் முப்பது ஏக்கர் நிலம் வந்து இங்கே வெட்டுப்பாறை தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்த்துருவோம். இதுதான் வந்து இருக்கிறதுலே பெரிய மிஷின். நான் சொன்னேன்ல, இது வந்து எங்கே எடுத்துகிட்டு வந்தது? ஜப்பான். ஜப்பானில் எடுத்துகிட்டு வந்த மிஷினு, நானோ டெக்னாலஜி. இதுதான் வந்து ஐம்பத்தஞ்சு டன்னு ப்ரெஸ்ஸிங் கொடுக்கும். ஒரு கல் வந்து ஐம்பத்தஞ்சு டன்னு ப்ரெஸ்ஸிங் கொடுக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், பாக்ஸ்லாம் பெருசாக இருக்கும், ஹைட்ராலிக் வந்து கீழே பயங்கரமாக இருக்கும். இருக்கிறதுலே பெரிய மிஷின் இதுதான். என்ன பார்க்குறீங்க? இதில் ஒரு விஷயம் இருக்குது, அதுக்காக சொல்கிறோம். அடுத்தது இவங்க வந்து நம்ம இண்டஸ்ட்ரீஸ் வேறு ஃபுல்லாக பார்க்குறவங்க, அவங்க வந்து பார்க்குறாங்க என்ன அசார் பாய் சொல்கிறாருன்னு. ஒரு மிஷின் முடிஞ்சு போச்சு வா. ஆமாம், இது வந்துட்டு நம்மளோட ஆரஞ்சு கல் அடிக்கிற மிஷினு. ஏய் பந்த் கர்ற மிஷின் பாத் கரையானா இதர். இது வந்துட்டு நம்ம சிக்ஸ் இன்ச்சு அடிக்கிற மிஷினு. இதுவும் பெரிய மிஷின் தான், ஹெவி ஹைட்ராலிக் மிஷின் தான். ஆ நிறுத்தியோ. இது வந்து six inch machine, heavy hydraulic, double pressing. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது, அப்போ நம்ம பிரீமியம் கல் மிஷினை பார்த்தாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நம்ம இருபத்தி ஏழு ரூபா கல், ஏ கிரேடு கல் அடிக்கிற மிஷினு. இதை நிறையா வீடியோவில் வந்து இதை வந்து நம்ம நிறையா வீடியோவில் இந்த க மிஷினை வந்து காமிச்சிருப்போம். இங்கே பாருங்க, இதுதான் அந்த மிஷினு. இது வந்து இருபத்தி ஏழு ரூபா கல். இதில் வந்து நம்ம ராம்கோ சிமெண்ட் போட்டு நம்ம தயார் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து இப்போ நம்ம சைனாவிலேருந்து கொண்டு வந்த பிரீமியம் கல். கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் வந்து ஐம்பது டன்னு வந்து நம்ம வந்து ப்ரெஸ்ஸிங் கொடுக்குறோம். இந்த மிஷின் வந்து ரேட்டு கல் ரேட்டு கூட வர்றதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், டாக்டர் ஃபிக்ஸிட்டோட கெமிக்கல் இருக்குல்ல, அந்த கெமிக்கல் வந்து நம்ம கல்லோட சேர்த்து ஆடு பண்ணுறோம், சரிதானா? அதனால தான் இந்த கல்லோட விலை வந்து கூட வருது. அதே மாதிரி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். இது இல்லாமல் இன்னும் வந்து இசட்டுங்கிற ஒரு நம்ம ஒரு ஒரு கல்லும் தயார் பண்ண போகிறோம். ஏ ஏ கல் மாதிரி, ஏ ப்ளஸ்ஸு ஏ கல் ப்ரீமியம் மாதிரி. அடுத்தது நம்ம வந்து ஒரு இசட்டு, முக்கியமான விஐபிகளுக்கெல்லாம் இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு தரக்கூடிய ஒரு இசட் பிரிவு கல் வந்து நாம் ரெடி பண்ண போகிறோம். இந்த கல் எல்லாம் நம்ம எந்த மண்ணில் தயார் பண்ணுறோம் அப்படின்னு தெரியணும்ல, அது பின்னாடி இருக்கு, அங்கே போய் பார்ப்போம். இப்போ லாஸ்ட்டில் பாருங்க, அதை அந்த பக்கம் வந்து காமிக்கிறேன். அங்கே தான் வந்து நம்ம ஜேசிபியில் அள்ளி போடுவோம். நம்ம கம்பெனியில் வந்து அது நமக்கு பின்ன எடுக்கலாம்.
அப்படி இருக்கா. இப்போ நம்ம கம்பெனியில் வந்து ஆளுங்கெல்லாம் அள்ளி போடுற முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து இங்கே தயார் பண்ணுற கல் வந்து ஆறாயிரம் கல் தயார் பண்ணுறோம். இந்த மாதிரி மலப்புறத்தில் மிகப்பெரிய ஒரு கம்பெனி எங்கேயுமே கிடையாது, நீங்களே பார்க்கலாம். இப்போ இதில் வந்து அங்கே அள்ளி போட்டு இது மேலே வந்து இந்த இடத்துல தான் நம்ம வந்து க்ரஷர் ஆகி கல் தனியாக மண் தனியாக அரைச்சி இங்கே கீழே வந்து மிக்ஸ் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து நமக்கு கல்லும் மண்ணும் வந்துடும். கலர் வந்து ஒரிஜினல் லேட்ரைட்டோட கல், அதோட சாயில் வந்து இங்கே இருக்கும். இப்போ நாங்கள் மண் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறது வந்து இப்போ என் பின்னாடி தெரியறது தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வெட்டுக்கல்லோட மண். இதை அள்ளி போடுறதுக்கான ஜேசிபி தான் இங்கே இருக்குது. இப்போ இதுதான் வந்து அள்ளி போடும். அதே மாதிரி இப்போ வந்து மிஷினை நிறுத்தி வச்சுருக்கேன். எதுக்காகனா நான் பேசுறது வந்து உங்களுக்கு கேட்கணும், மிஷினோட சத்தத்தில் வந்து கேட்காம போயிடும் அப்படிங்கிறதுக்காக மிஷினை நிப்பாட்டி வச்சு அதில் உள்ள வேலை செய்கிற லேபர் தான் நமக்கு பின்னாடி இருந்தாங்க. இப்போ வந்து இதை கிளியராக பார்த்தாச்சு. இப்போ நம்ம அந்த ஃபஸ்ட்டு கல் காமிச்ச இடத்துக்கே போவோம், இன்ட்ரோ கொடுத்த இடத்துக்கே போவோம். இப்போ ஒரு விஷயத்துக்கு நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியிருக்குது. இப்போ வந்து எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. என்ன கட்டை தயார் பண்ணது எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. ஆனால் கவனமாக கேட்டுக்குங்க, இன்ன வரைக்கும் நான் சொன்னது அத்தனையுமே சுத்தமான ஒரு பொய், வடிகட்டுன பொய். ஏன் இப்படி சொல்கிறேன்னா அதுக்கு காரணம் இருக்குது. கேரளாவில் ஒரு பத்து நாளாகவே நான் வந்து நம்ம மலப்புரம், அரிக்கோடு, எடவண்ணா, இதே மாதிரி செர்ப்புலசேரி இந்த பக்கம் உள்ள எல்லா கம்பெனியும் என்ன செஞ்சிட்டோம், எல்லாம் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ நான் சொன்னது எல்லாமே பொய் தான். ஆனால் இனிமே சொல்ல போகிறது மட்டும்தான் உண்மை. இதை நான் வந்து இந்த மாதிரிலாம் வீடியோ போடக்கூடாது, இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஏன்னா நம்மளோட ஃபோனில் பேசுகிற கஸ்டமர் நிறையா, எல்லாருக்கும் என்னோட குணம் தெரியும், நான் எப்படி அவங்ககிட்ட பழகுவேன்னு தெரியும். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, எல்லாருமே வந்து கடுமையாக உழைச்சி தான் சம்பாதிக்கிறோம், எந்த தொழில் செஞ்சாலும். அப்போது நம்ம வந்து உண்மையை சொல்லி வியாபாரம் பார்க்கலாம். இப்போ உள்ள இங்கே உள்ள எல்லா கம்பெனியும் நான் பார்த்துட்டு வந்துட்டேன். அதுக்கு முன்னாடி இது வந்து இருபத்தேழு முப்பது முப்பத்தஞ்சுன்னு சொன்னேன்ல, இது மூணு கல்லும் ஒரே கல் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும், கொஞ்சம் கூட ஃபினிஷிங் கம்மி இல்லாமல் இருக்கும். இது நான் காலையில் வந்து தான் நிற்கிறாரு நம்ம பார்ட்னரு. உங்கள் பேர்?
இஸ்மாயில்.
இஸ்மாயில். இது என்ன கம்பெனி?
இந்த கிளாசிக் பிரிக்ஸ் வட்டப்பரம்பு.
ஆ, வட்டப்பரம்பு, மலப்புரம். வட்டப்பரம்பு, மலப்புரம். அப்போ நான் யாரு, நீங்கள் யாரு?
இது நம்ம பார்ட்னர் அசர்பாய்.
அசார் பாய், இவர் இஸ்மாயில் பாய். இன்னொருத்தருக்கு போன் அடித்தேன், பத்து மணிக்கு மேலே வரேனாரு. அதுக்குள்ளே வெயில் ஏறிடும், வீடியோ போட்டாச்சு நாங்கள். இப்போ இது வந்து பக்கா ஃபினிஷிங் வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? என்ன காரணம்? கல் ஃபினிஷிங்காக வர்றதுக்கு காரணம்
ஆ, அது நல்ல கல் இல்லாம நல்ல மண்ணு போடணும், அப்போ
கல் இல்லாமல் வெறும் மண்ணா போட்டு அடித்தோம், தரிக்கவே இல்லை.
தெறிக்கவே இல்லை,
வெறும் மண் அள்ளுனா அப்படியே மிஷினில் கொட்டணும், முடிஞ்சு போச்சு வேலை. இது வந்து என்ன ஆயிடுச்சு, பக்கா ஃபினிஷிங்காக வந்துருச்சு.
பக்கா ஃபினிஷிங்.
இது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சர் இருக்கும், வெட்டுக்கல்லோட ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் பக்கத்துக்கு கொண்டு வந்திருப்பான்.
இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சின்னது, இது ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்க, அதே ஃபினிஷிங் தான், கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும். ஒரு சின்ன கிரிப்புக்கு. இது வந்து ஓட்டையெல்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இது நல்லா பக்காவாக கல் போட்டு அடிச்சது. இப்போ பார்த்துட்டு வந்தோம்ல, இப்போ நம்ம வந்து எல்லா கம்பெனிலையுமே ஃபிஃப்டி த்ரீ கிரேடு தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இல்லை, ஒன்று ராம்கோ சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருக்கும், இல்லை கோரமண்டலாக இருக்கும், ஏதோ ஒரு ஃபிஃப்டி த்ரீ கிரேடு யூஸ் பண்ணுறாங்க.
இந்த கோரமண்டல்
அது காரணம் என்னன்னா கொஞ்சம் சீக்கிரமாக செட் ஆயிரும். இப்போ இந்த கேரளா ஃபுல்லாகவே இருக்குல்ல, ஏதாவது ஒரு கம்பெனியில் ஏ கல், ஏ ப்ளஸ், ஏன்னா ஏ கிரேடு, ஏ கிரேடு கல் இல்லாமல் வேற ஏதாவது பி கிரேடு கல் இருக்குதா?
ம் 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 ம்
நீ நம்ம எல்லாருமே பழக்கம், எல்லா கம்பெனி ஓனரும் பழக்கம்.
ம்
நம்ம வந்து போன் போடுவோம், எல்லா ஓனரோட பேசிக்குவோம். இல்லை, நான் உங்களுக்கு அறியாலோ, எங்கள் சிட்டின்ற ஓனர் அறியும், மற்ற காணாமொழின்னு ஓனர், இது உள்ள ஒக்க கம்பெனி முழுவதும் அறியாலோ, எல்லா கம்பெனியும் எங்களுக்கும் தெரியும்.
ம்
நாங்கள் எல்லா முதலாளியோடையும் பழக்க வழக்கத்தில் தான் இருக்கோம், யாரோடும் சண்டை ஓடிட்டு இல்லை இல்லை. அப்ப எங்கேயாவது ஒரு பி கிரேடு கல் இருக்கா?
நான் பார்த்துட்டு எங்குமே பார்க்கல.
இல்ல. சி கிரேடு கல் இல்ல, இசட் இல்ல, எந்த ஒண்ணுமே இல்ல.
இல்லை இல்லை இல்லை.
வெறும் மண் எடுப்பாங்க, அடிப்பாங்க. ஆனா இதுல வந்து சிங்கிள் பிரஸ் மிஷின் இருந்தது முன்னாடி, பழைய மிஷின் இருந்தது தானே.
ஆ ம்
இப்ப டபுள் பிரஸ் இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கிற மண்ணை தலையில ஒரு கூடையில, அது கொட்டைன்னு சொன்னா தமிழ்ல வந்து கெட்ட வார்த்தை, அப்ப அதுதான் ஒரு கூடையிலன்னு சொல்லிக்குவோம்.
ம் ஆ
கூடையில அள்ளி இப்படி போடுவாங்க, மேனுவலா போடுவாங்க. அதை வச்சு கல் அடிக்கிறாங்க. அவங்க கிட்ட யாராவது ரொம்ப நைஸா தயார் பண்ணாங்கன்னா அவங்க கிட்ட வெட்டுக்கல் இல்லை, இல்லை இல்லை வெட்டுக்கல் பொடிச்சு போடுறதுக்கு வெட்டுக்கல் இல்லை.
இல்லை.
அதனாலதான் அவங்க என்ன செய்யறாங்கன்னா வெறும் மண்ணள்ளி போட்டு கல்லை அடிச்சு வித்துறாங்க. இப்போ நான் வந்து எல்லா கம்பெனியும் போய் பார்த்துட்டு வந்தேன்ல, மக்களுக்கு சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. எங்க கம்பெனிக்கு நேரா வாங்க, எல்லாமே பாருங்க.
ம் ம்
இதே மாதிரி யாராவது ஏ கிரேடுன்னு சொன்னாங்கன்னா அவங்க கிட்ட அந்த கம்பெனியோட அட்ரஸ் வாங்குங்க, லொக்கேஷன் வாங்குங்க, அங்கேயும் போய் பாருங்க.
ம் ம் ம்
பார்த்தாவே தெரிஞ்சிடும் என்ன கதைன்னு. அதானே உண்மை. இப்போ நாங்கள் மூணு வருஷம் வியாபாரம் பார்த்ததுல ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் என்ன செஞ்சாங்கன்னா கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்து செக் பண்ணாங்க. ஒன்று வந்து சதீஷ் வள்ளியூர், சதீஷ் பாபு வள்ளியூர், இன்னொன்று வந்து யுவராஜ் இன்ஜினியர் வேலூர். இந்த ரெண்டு பேர் இல்லாமல் நம்ம ஒரு மூணாயிரம் கஸ்டமர் கல் கொடுத்துருப்போம். மூணாயிரம் பேரில் யாருமே கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்தை பற்றி கேட்டதும் கிடையாது, வாட்டர் அப்சர்வேஷனை பற்றி கேட்டதும் கிடையாது. இதுதான் ஏமாத்துறவங்களுக்கு நல்ல பாயிண்ட். இதான் நல்ல பற்றிக்கான உள்ள பரிவாடி. இது மட்டும்தான் அவங்களுக்கு ஏமாத்துறதுக்கான பாயிண்ட். அப்போ நீங்க ஒண்ணுமே கேட்காதீங்க. இன்னமே வந்து நான் சொல்றேன்ல, யாரையுமே கேட்காதீங்க. என்கிட்ட இருக்கு நிறைய நம்பரு, நிறைய கம்பெனி நம்பர் இருக்கு. என்கிட்ட பேசுங்க, நான் நம்பர் தாரேன். அந்த கம்பெனி எல்லாம் போங்க, ஃபஸ்ட்டு போயிட்டு வந்துருங்க. லாஸ்ட்டாக கிளாசிக் பிரிக்குக்கு வாங்க, இல்லை ஃபஸ்ட்டு கிளாசிக் பிரிக்குக்கு வாங்க. எல்லா கம்பெனியும் சுற்றி பாருங்க, எது பெஸ்ட்டுன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிடும். தெரிஞ்சிடும்ல.
தெரிஞ்சிடும்.
நமக்கு தெரிஞ்ச வகையில் மூணு மிஷினு போட்டு ஒரு நாளைக்கு ஆறாயிரம் கல் அடிக்கிற கம்பெனி இங்கே இருக்கா?
ம் இருக்கு.
கேரளாவில் வேற இடத்துல இருக்குதா?
வேற இருக்குது இல்லை.
இல்லை. சவால் விட்டு சொல்கிறோம், மலப்புரம் மாவட்டத்தில் ஒரு மூணு மிஷினு எக்ஸ்ட்ரா ஒரு மிஷின் நாலு மிஷின் நம்ம சிக்ஸ் இன்ச்சோட சேர்த்து அடிக்கிற ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு ஜேசிபி வச்சு மண்ணு போட்டு ஃபுல் ஆட்டோமேட்டிக் உள்ள எந்த கம்பெனியும் கிடையாது. நான் கம்பெனி நம்பர் தரேன். நீங்கள் கேரளா வந்தால் மட் interlock brick, nearby mud interlock பிரிக்குன்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் நிறையா நம்பர் வந்து காமிச்சு கொடுக்கும். இந்தியா மார்ட்டு அது இதுன்னு காமிச்சு கொடுக்கும். என்கிட்ட கேட்கலாம்னு நீங்களே பாருங்கள், அப்போ உண்மை தெரிஞ்சு போயிடும். இப்போ உண்மை என்னன்னு கேட்டால் எல்லா இடத்துலையும் உள்ளது இது ஒரே மாதிரியான கல் தான். இது குவாலிட்டி மாறுறதுக்கு காரணம் வந்து அவங்க பண்ணுற வேலை. அவங்க வந்து கல் போடாமல் விடுறது அந்த மாதிரி. சில பேர் வசதி இல்லாமல் பெரிய மிஷின் போட பணம் நிறையா செலவாகுது இல்லை.
ம்
நாம் ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிருக்கிறோம். அந்த மாதிரி செலவு பண்ண முடியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சும்மா சிங்கிள் ப்ரெஸ்ஸில் தயார் பண்ணுவாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
ம்
அது ஏமாறுறது அது உங்களோடது. இப்போ இது வந்து பதினோரு இன்ச்சு நீளம், அஞ்சு இன்ச்சு எட்டு
ம் எட் உயரம் எட்டு இன்ச் அகலம்.
பதினோரு இன்ச்சு நீளம், அஞ்சு இன்ச்சு உயரம், எட்டு இன்ச்சு அகலத்தில் உள்ளது இருபத்தி ஏழு ரூபா. அதே மாதிரி பதினோரு இன்ச்சு நீளம், அஞ்சு இன்ச்சு உயரம், ஆறு இன்ச்சு அகலத்தில் உள்ளது இருபத்தி மூணு ரூபா. நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஆறாயிரம் கல் தயார் பண்ணுறோம். ஆறாயிரம் கல்லுக்கு மேலே ஆர்டர் வந்துக்கிட்டு தான் இருக்குது, நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். தினம் லோடு போய்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம தயாரிப்பு முறை வந்து அப்படியே உள்ளே பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ மறுபடியும் இப்போ நான் சொல்லல, இவர் சொல்லுவார். நான் முன்ன மிஷின் சொல்லிட்டு வந்தேன்ல, ஜப்பான் மிஷினு, வேற என்ன சொன்னோம்? பொய் சொன்னா மாற்றி மாற்றி சொல்ல வேண்டியிருக்குல்ல.
China,
China machine, Japan machine, China machine, அப்புறம் ஒரு கோயம்புத்தூர் மிஷினு, பின்ன ஒரு ஹெவி ஹைட்டாலிக் அறுபது டன்லாம் சொன்னேன்ல, அது என்னென்ன மிஷினு, அதோட தயாரிப்பு முறை எல்லாமே வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துருவோம்ல.
கோயம்புத்தூர் மிஷின்.
வாங்க போவோம். தமிழில் மலையாளத்தை சொல்லுவோம், நம்ம தமிழில் சொல்லிடலாம், வருவோம்.
ஆ
ஆ இது வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மிஷினு எண்பது டன்னோ எவ்வளோ சொன்னேன். அது போய் சொன்னால் மாற்றி மாற்றி தான் சொல்ல வேண்டி வரும்.
ஆ
உண்மை சொன்னால் தான் நமக்கு கரெக்டாக நிற்கும்.
ஆ
சொல்லுங்க பார்ப்போம். இது இது என்ன மிஷின்? இது எம்பிரிக் மிஷினு, interlock மிஷினே கிடையாது.
இது எம்ப்ரிக் மிஷினு.
எம்பிரிக் மிஷினு,
இது வந்து டபுள் கம்ப்ரஸர்.
டபுள் கம்ப்ரஸு.
இது மேக்சிமம் நமக்கு முப்பது டன்னு.
ஆ முப்பது டன்னு ப்ரெஸ்ஸிங் வந்து கொடுக்குறோம். கல் அங்கே இருக்குது, அதோட சைஸ் வந்து பன்னெண்டு எட்டு ஆறு, அந்த கல்லை காமிச்சிரும். இது வந்து எம்பிரிக் மிஷினு. நான் இன்டர்லாக்னு சொன்னது வந்து நொணை பொய், அது தெரிஞ்சுக்குங்க. ப்ரெஸ்ஸிங்கு எண்பது டன்லாம் கிடையாது, முப்பது டன்னு தான். அடுத்தது மிஷினுக்கு போவோம். இப்போ அடுத்து இந்த மிஷின் வந்து இது உண்மையை சொல்லிட்டேன், சிக்ஸ் இன்ச்சு மிஷினு.
இது டபுள் கம்ப்ரெசிவ். அடுத்து வந்துட்டு இப்போ சொல்லிடுங்க, இது வந்து வெட்டுக்கல் நம்ம அங்கே அள்ளி போட்டு இதில் வந்து அரைச்சி அதே மாதிரி கல்லும் மண்ணுமா, இதுதான் மெயின்.
டபுள் கம்ப்ரஸர்.
ஒரு காங்கிரீட் போட்டால் கூட ஜல்லி கம்மியாக போனால் நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். ஆனால் வந்து என்ன ஆகாது, ஸ்ட்ராங் இருக்காது. இப்போ இதில் பாருங்கள், சின்ன சின்ன கல் அழகாக இருக்கும். வெட்டுக்கல் ஸ்ட்ரக்சர் தான் வந்து அழகு, அதுதான் நேச்சராக கொடுக்கும். சொல்லுங்கள் இஸ்மாயில் பாய், நம்ம உபயோகப்படுத்துறது ராம்கோ சிமெண்ட்டு இல்லை, Ramco cement fifty three grade. இப்போ அரைச்சி இதை என்ன பண்ணுவாங்க, இதில் போடுவாங்களா சொல்லுங்கள்?
போடும். இது மண்ணு போட்டுட்டு மிக்ஸ் ஆக்கும்.
இதில் போட்டுருவாங்க. இதில் தான் வந்து மிக்ஸ் ஆ இதில் தான் வந்து
சிமெண்ட் நம்ம நைன் is to ஒன்னில் மிக்ஸ் ஆக்கும்.
ஆ நைன் இஸ்ட் ஒன்னில் சிமெண்ட்டை போட்டுட்டு இந்த பாருங்க, இந்த ஒரு கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்குமே. என்ன கம்ப்ளைண்ட்டு? மழை காலத்தில் வந்து கட்டை சின்ன சின்னதாக வருது சின்னதாக வருதுன்னு. இது மட்டும் ஆட்டோமேட்டிக் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே தண்ணி இருந்ததுன்னா அதில் இன்னும் தண்ணி கூடிரும். இதுதான் மேனுவல். நம்ம இப்படி தான் திறந்து விடுவோம், இப்படி அடைச்சிக்குவாங்க. இதில் ஈரம் கூடி போனால் தான் என்ன ஆகும், இதில் ஈரம் கூடி போனால் தான் கட்டை சின்னதாக வருது பெருசாக வருதெல்லாம் வந்து நடக்கும். அதே மாதிரி இப்போ அடுத்த மிஷினுக்கு வரோம். இந்த மிஷின் வந்து ஒன்று சொல்லியிருப்போம், சைனா மிஷின்னு சொல்லியிருப்போம். சைனா போனப்போ வாங்கிட்டு வந்து சொல்லியிருப்போம். இல்லை இல்லை, இது வந்து நம்ம ரெகுலராக போடுற மிஷின், இருபத்தி ஏழு ரூபா ஏ கிரேடு கல்லுன்னு சொல்லியிருப்போம். இது என்ன மிஷின்? இதான் நம்ம ஸ்டார்டிங்கில் உள்ள மிஷினு, கோயம்புத்தூர் நம்ம தயார் பண்ணது தான் இது.
இது கோயம்புத்தூர் மிஷின். ആ
இரு அதே இருபத்தி ஏழு ரூபா விற்கிற கல் தான்.
ആ ആ
அடுத்து ஒன்று சொன்னோம்ல, நம்ம ஒரு ப்ரீமியம் கல் முப்பது ரூபா மிஷினு.
ആ
இது அப்படி போனால் தெரியும். அந்த பக்கம் போயிடுவோமா? அஜ்மல் ஆக்கணுவா. இப்போ இதுவும் கோயம்புத்தூர் மிஷினு தான். ஆனால் நாங்கள் புதுசாக போட்ட யூனிட்டு டபுள் ப்ரெஸ்ஸிங்கு, கீழே அந்த பேக் சைடில் இருக்கும், அதோட கீழே உள்ள கம்ப்ரஸு இந்த இருக்கு பாருங்க பம்பு. இது ஃபஸ்ட்டு, இங்கே மேலே வர்றது ரெண்டாவது. இது வந்து டபுள் ப்ரெஸ்ஸு. ஒரு க நாற்பது டன்னு கணக்கு கரண்ட்டு கம்மியாக வந்தால் கூட ஒரு முப்பத்தாறு முப்பத்தஞ்சு டன் வரைக்கும் நமக்கு என்ன ஆயிரும், கம்ப்ரசிவ் கிடைக்கும்.
ആ കമ്പർസിങ് ആവും.
நம்ம வந்து ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மர் வந்து போட்டிருக்கிறோம். இப்போ ஒரு மிஷின் இதாச்சு, அடுத்த மிஷின் அதாச்சு, ஆறு இன்ச்சு மிஷின் ஒன்றாச்சு, எம்பிரிக்கு ஒன்று, நாலு மிஷின் ஆச்சு. லேபர் வந்து டோட்டல் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க லோடிங் மேனோட?
ഇപ്പോൾ റോഡിമേറ്റോட ഒരു ട്വന്റി ഫൈവ് തേർട്ടി കയറും.
இரு இருபத்தஞ்சிலிருந்து முப்பது வரைக்கும். காரணம் என்னன்னா கொஞ்சம் பேர் ஊருக்கு போவாங்க வருவாங்க. இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் வரைக்கும் இது வந்து என்ன செய்யுது, இங்கே வந்து அடிச்சிட்டு இருக்கிறோம். ஆறாயிரம் கல் ஒரு நாளைக்கு நம்ம என்ன செய்யறோம், எம்பிரிக்கோட டோட்டலு சிக்ஸ் இன்ச்சு எல்லாம் சேர்த்தா ஆறாயிரம் கல் கவுண்டிங் வந்துடும். இதுக்கப்புறம் இங்கே லாரி நிற்கிது பாருங்க. இப்போ இது வந்து எஸ்பிஎம் வண்டி, அவர் டிரைவர் உள்ளே இருக்காப்புல. சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? சரி, அப்படி சாப்பிட்டா என்ன அப்படி லைட்டாக சொல்லுங்க பார்ப்போம்.
இவர் வந்து உன் பேர் சிவராமன், எஸ்பிஎம் வண்டி. ஒரு நாளைக்கு வந்து நம்ம மினிமம் வந்து குறைஞ்சது ரெண்டு வண்டி லோடாவது ஏற்றுவோம். பேர் சிவராமன். நம்மக்கிட்ட கல் ரொம்ப நாளாக ஏற்றிட்டு இருக்கீங்களா எப்படி? வீடியோவுக்காக கிடையாது. ஊரு ஊர் என்ன ஊர்? கள்ளக்குறிச்சி சொந்த ஊர். இவங்க கள்ளக்குறிச்சியில் மட்டுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னா முப்பது நாற்பது வீடுகளுக்கு மேலே கல் கொடுத்துருக்குறோம். வண்டி கிடைக்கிறத ஏற்றுவோம், ஆனால் இவங்க நிறையா தான் நம்மகிட்ட ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க, உள்ளூர் வியாபாரம். டிரைவர் இவர் உனைஸு பேர்.
ഡ്രൈവർ
வாங்க வாங்க வாங்க. இவர் உனைஸு. இது இப்போ கேரளாக்குள்ள எங்கே போகுது சப்ளை?
ഇത് ചങ്ങരംകുളം.
செங்கராங்குளங்கிற இடத்துக்கு லோடு ஏற்றியாச்சு. இந்த தார்பாய் போட்டாச்சு. இப்போ லோடு ஏற்றி இது கேரளாவுக்கு போயிட்டு இருக்குது. உள்ளூர்லேயும் சேல்ஸ் இருக்குது. இப்போ அடுத்ததாக வந்து எம்பிருக்கு. இது நம்ம கட்டை அடிக்கிறோம். இந்த கல் வந்து முன்ன காமிச்சது interlock. இது வந்து எம்பிரிக் வந்து இது எம்பிரிக்கு. இந்த கல்லோட நீளம் இது எதுக்காக வச்சுருக்கோம்னா இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும் நீங்கள். இது எதுக்காகனா interlock வந்து காடி உள்ள கல், இது வந்து காடி இல்லாமல் இருக்கக்கூடிய பிளைன் கல். இப்போ சில பேருக்கு வந்து நான் காடியை சிமெண்ட் வச்சு தான் கட்டணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த கல் பன்னெண்டு இன்ச்சு நீளம், எட்டு இன்ச்சு அகலம், ஆறு இன்ச்சு உயரம் அப்படியும் வச்சுக்கலாம். பன்னெண்டு இன்ச்சு நீளம், ஆறு இன்ச்சு உயரம் இப்படி நிறுத்தி வச்சோம்னா, இப்படி வச்சோம்னா ஆறு இன்ச்சு அகலம் எட்டு இன்ச்சு உயரத்துலையும் வச்சுக்கலாம். எப்படியுமா வச்சுக்கலாம். கல்லை நிமித்தி வச்சுக்கலாம், படுக்க வச்சுக்கலாம். இதோட கேரளா ரேட்டு வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா. இப்போ ஏன் இவ்வளவு நான் மூச்சு கட்டி இந்த மாதிரி வியாபாரம் பார்க்கணும்னா, நானும் சொல்லிட்டு போயிடலாம். இதில் ஏ கிரேடு ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஏ கிரேடு இருக்குது, ஏ ப்ளஸ் இருக்குது, ப்ரீமியம் இருக்குது, சில்வர் இருக்குது, கோல்டு இருக்குன்னு எதாவது போய் சொல்லி வியாபாரம் பார்க்கலாம்.
അടിച്ചോ അടിച്ചോ.
ஆனால் எனக்கு வந்து அதில் நம்பிக்கையே கிடையாது. உண்மையை சொல்லி வியாபாரம் பாருங்க.
டேய்
என்னோட கல் நல்ல கல், நான் வந்து கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் வந்து கரெக்டாக அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி யாராக இருந்தாலும் உண்மையை சொல்லி வியாபாரம் பண்ணுங்க.
പിന്നെ അതല്ല, അത് ഇതിന് കുറ്റിയേ മറ്റേ ഒഴുകിക്കണത്.
ஒரு கம்பெனி இல்லாமல், இப்போ இது என் கம்பெனி, தேவைப்பட்ட நான் இன்னும் நாலு கம்பெனியோட நம்பர் தரேன், அது பிரச்சனை இல்லை.
ഉം
எல்லா பக்கமும் பார்த்து மக்கள் எங்கே பிடிச்சிருக்குதோ அங்கே வாங்கிட்டு போட்டோம்.
അതൊരു ഇത് വെച്ചിട്ട് ഒരു ഒരു കമ്പി കൊണ്ട് അടിച്ച് കുറച്ച് താത്ത്.
ஏன்னா அவங்களோட காசு என்னோட வருமானத்துக்காக நான் கிரேடில் போய் சொல்லி சம்பாதிக்க விரும்பலை. எனக்கு உள்ள வருமானம் வந்தால் போதும். என்னைக்கும் உண்மைதான் நிலைச்சு நிற்கும், அதுதான் நிரந்தரம். என்னோட பேர் அசாரு. நான் இந்த பேசிகிட்டு இருக்கிற கிளாசிக் பிரிக் கம்பெனி. மேலும் விவரம் வேணும்னா நம்மளோட பழைய வீடியோ நிறைய போட்டிருக்கிறோம், அதில் போய் பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.